வணக்கம் கேட்கலையா கேட்குதா அனைவருக்கும் வணக்கம் எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு பார்வை நடத்தும் பாதை அன்பர்களே ஒரு சொல் தண்ணீர் என்ற சொல் கேட்டவுடன் உங்களுக்கு என்ன படிம ஒரு உதயமாகும் தண்ணீர் அந்த வார்த்தைகளுக்கு அப்பால் அந்த பொருள் ஞாபகம் வந்துவிடும் தண்ணீர் தாகம் என்றால் உங்களுக்கு புரியும் பார்வை நடத்தும் பாதை என்று சொல்லும் பொழுது நீங்கள் உங்கள் மனம் என்ன மனதில் என்ன நடக்கிறது என்ன என்ன ஓட்டம் நடக்கிறது என்பதை ஒரு கணம் யோசித்து கொள்ள வேண்டுகிறேன் அடுத்து என்னோட அனுபவங்களை சொல்வதற்கு முன்னால் மிக முக்கியமான உங்களுக்கு உங்களுடைய முக்கியமான செய்தி என்ன சார் என்று அவர்கள் நிறைய பேர் கேட்கும் பொழுதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் தன்னை அறியும் தன்னை அறிவது ஒன்றே வழி என்கிற ஒரு வரியை நான் சொல்வதுண்டு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே தூத்துக்குடியில் அப்போது திரைப்பட கழகம் ஒன்று ஆரம்பித்தார்கள் அதில் ஆரம்பி ஒரு ஆரம்பித்தார்கள் என்றால் ஒரு அதை முன்னெடுத்து செல்கிறவர்கள் என்னை வந்து பிரசிடெண்டாக தலைமை தலைமையாக கொண்டு அது ஆரம்பிக்கப்பட்டது அந்த அது பெயர் தரிசனா என்று பெயர் தயவுசெய்து இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நான் பின்னர் பேசும்பொழுது அதற்கு உதவியாக இருக்கும் தரிசனா அந்த திரைப்பட கழகத்தின் பெயர் அந்த திரைப்படமாக உலகத்தில் தோன்றியே அது ஐம்பது ஆண்டுகள் தான் ஆகியிருக்கும் அதை வந்து உலகமெங்கும் அதை சரியான முறையில் பரப்ப வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் அது ஆரம்பிக்கப்பட்ட ஒன்று அப்பொழுது அப்பொழுது அது நடைபெறும் காலத்தில் தூத்துக்குடியில் இருந்த கலெக்டர் அதற்கு பெரும் பெரிய என இடைஞ்சல் ஒன்று செய்வதாக இருந்தது செய்து கொண்டிருந்தான் காரணம் தியேட்டரில் தான் அப்பொழுது முப்பத்தஞ்சு இ எம்எம் படம் வந்து தேட்டரில் தான் கொண்டு போட முடியும் அதற்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு அதற்கு கலெக்டருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் மிகவும் கஷ்டப்படும் பொழுது நான் வந்து அப்பொழுது எனக்கு இருபத்தைந்து வயது தான் இருக்கும் நான் வந்து மிக கோபமாக அது யார் அவன் இவ்வளவு அறிவில்லாமல் இருக்கிறான் இது எவ்வளோ முக்கியமான ஒரு கலை சம்பந்தப்பட்ட பண்பாடு சம்பந்தப்பட்ட ஒரு வேலையை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு கலெக்டருக்கு ஒரு அறியாமை இவ்வளவு அறியாமையுடன் இவ்வளவு அருவறுப்பான ஒரு காரியத்தை பண்ணுகிறார் என்று மிக கோபத்துடன் நான் வந்து பேசினேன் யார் சொல்லப்போனால் இப்பொழுது நினைப்பது யார் அவன் என்ன கலெக்டன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையுடன் கூட நான் அதிகமாக கோபத்துடன் என்னுடைய வெளிப்பாடை நான் செய்திருந்தேன் அந்த சமயம் அந்த அவர் வந்து கலெக்டர் என்னை வந்து இது கேள்விப்பட்டு அவரை வந்து என்னை அழைத்து என்னை மிரட்டுவதற்காக கூப்பிட்டார் அப்பொழுது நான் சொன்னேன் சார் நான் வந்து உங் எனக்கு இந்த மாதிரிலாம் இனிமேல் வச்சுக்கிடாத இந்த மாதிரிலாம் பேசும் பொழுது நான் சொன்னேன் சார் நான் வந்து இனிமேல் இருந்து இந்த பேச்சை வந்து இதோடைய மென்மையாக பேசுகிறதுக்கு என்னுடைய இந்த விஷயத்தை நான் விட முடியாது நீங்கள் நன்றாக யோசித்து பார்த்துருங்கள் என்று சொல்லிவிட்டு விடைபெற்றேன் நீங்கள் இவ்வளவு ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் கழிந்து விட்டது இன்றைக்கு உங்களுடைய இதோடு நீங்கள் நீண்ட நேரம் பேச என்றால் யோசித்து பாருங்கள் இன்றைக்கு உங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து எனக்கு முன்பே தெரியும் ஒரு வாசகர் என்ற நிலை இன்றைக்கு அரசு அலுவலகத்தில் உள்ளவர்களும் எவ்வளோ தூரம் படித்து இங்கே வந்து ஆர்வத்துடன் கலந்து கொள்கிறார்கள் என்பதை நினைக்க மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன் எல்லோருமே இப்பொழுது மேடையில் பேசின அரசு சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாரும் இலக்கியத்தை மிகவும் கற்க ஆரம்பித்துள்ளார்கள் இந்த வரவேற்பு வந்து ரொம்ப முக்கியமானது என்று கருகிறேன் அதன் பிறகு கவிதை பற்றி இப்போது இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறதனால கவிதை பற்றி என் மீது என்னிடம் ரொம்ப ஆர்வமாக கேட்பார்கள் என்று நினைத்து ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன் கவிதை கொஞ்சம் பேசிட்டு தம்பியை கொஞ்சம் கவனிக்கிறதா இருந்தால் நான் பேசுகிறேன் மேடையில் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா மேடையில் பேசுகிறவரை விட கவனிக்கிறவங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று ஒரு விஷயம் ஏன்னா மேடையில் பேசுகிறவர் தான் ஏற்கனவே அறிந்த ஒரு அறிவை வைத்துக்கொண்டு தான் பேசுகிறார் ஆனால் அவரை விட கவனிப்பு அதை அந்த அந்த இந்த பார்வை நடத்தும் பார்வை பாதைங்கிறதுல சொல்ல வந்து கவனிக்கிறவர்கள் நூறு மடங்கு அது ஆயிரம் மடங்கு உயர்ந்தவர்கள் அந்த நிலையில் அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இந்த பார்வை நடத்தும் பாதை அது உங்களுக்கு தெரியாதனால தான் உலகத்தில் இவ்வளவு பிரச்சனைகள் என்னுடைய இளமையில் வந்து நான் ஒரு பெரிய கூட்டங்கள் பார்த்துருக்கேன் எங்கள் அப்பா வந்து என்னை கூட்டிகிட்டு போகும்போது கையைப்பிடித்து கூட்டி போகிறேன் அவ்வளோ உயரம்தான் இருக்கேன் நான் பார்த்துருக்கேன் கடல் அலையன தலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அதே மாதிரி பெரிய கூட்டம் அதில் ஒரு மனிதன் பேசிக்கிட்டு இருக்கான் அவ்வளோ உயரம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அவ்வளோ வேறு கேட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த காட்சி ஒரு மறக்க முடியாத காட்சியாக இருக்கும் அப்போது நான் நினச்சது என்னென்னா ஏதோ ஒரு தவறு நடக்குது ஒரு மனிதன் பேக் பேசுகிறான் இவ்வளோ வேறும் எதிர்பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் இங்கே வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு தவறு உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று பெரிது ஒரு காலத்தில் எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போனார் அப்போது தந்தை பெரியார் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கார் எப்படின்னா இருந்து கவிழ்ந்து படித்துக்கும் குப்பு படுத்துக்கொண்டு அவர் மைக்கப்படுத்தி பேசிக்கொண்டிருக்கிறார் அவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள் ஒரு நோயினால் திடீர்னு பயங்கர அவஸ்தைக்குள்ளாகி அவர் பேச்சை விடாமல் தொடர்ந்து பேசுவார் என்று சொல்லுவாங்க அந்த காட்சியை நான் பார்த்துக்கொண்டிருக்கிறேன் அப்பொழுதும் எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் உண்டு இந்த ஆள் வந்து கொஞ்சம் முக்கியமான ஒரு ஆள் அப்படின்னு அது அந்த காலத்திலலாம் எனது வயது பத்து தான் இருக்கும் ஸோ பேசுகிறவர்கள் வந்து தனக்கு ஒரு விஷயத்தை பேசுவதற்காக அல்லாமல் ஒரு விஷயத்தை வைத்திருக்கிறார் என்பது மட்டுமே அவருக்கு அவரை முக்கியத்துவப்படுத்தும் பேச்சை உங்களுக்கு உங்களை மகிழ்விப்பதற்காக பேசுகிற ஒன்று அல்ல நிச்சயமாக மகிழ்விப்பதற்காக பேசுகிற ஒன்று கலை கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஹெகல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க பெரிய ஜெர்மன் தத்துவ ஞானி ஆயிரத்தி கிட்டத்தட்ட பதினெட்டாம் நூற்றாண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு அந்த சமயத்தில் தான் கலை பற்றிய ஒரு முக்கியமான நெகிழ்ச்சி தத்துவங்களை உருவாகுது அவர் கலை பற்றிய முக்கியமான கோட்பாடை ஒன்று வகுத்திருக்கிறார் எது உயர்ந்த கலை ஏன் கலை வந்து முக்கியமானது அதில் அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா கலையுடைய உச்சம் அது கவிதை தான் ஆனால் கவிதைக்கும் மேலான ஒரு இது இருக்குது அதை வந்து நம்ம கடவுள் பிரம்மம் அல்லது ஒரு எட்டர்னிட்டி என்றுங்கிற எந்த வார்த்தையும் நான் சொல்லலாம் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது அது அது ஒரு கலையாக தேங்காமல் அதைவிட அது கவிதையே உச்சமான ஒரு கலை அதையும் விட அதுக்கு இன்னொரு விஷயத்தை தொடும் பொழுது மட்டும்தான் உயர்ந்ததாகிறது கலையை கவிதையை கலையாக கற்றுக்கொண்டவன் அந்த சமயத்தில் கவி கற்றுக்கொண்டவன் காதலிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வரியை நான் அடிக்கடி சொல்கிறது அதாவது அவனுக்கு அன்பு செலுத்த முடியாது அது ஒரு ஆ கலையாக கற்றுக்கொண்டவனாலே முடியவே முடியாது இப்போது கலாப்பிரியா இருக்கார் கலாப்பிரியா இருக்கார் அவர் கலையை கவிதையை பிரியத்தோடு அணுகுகிறவர் அது அது வேறு கலையை பிரியத்தோடு அணுகு அணுகுவது என்பது வேறு கலையாக அணுகுவது என்பது வேறு கலாப்பிரியா தான் ஒரு கவிஞராக அமர்ந்திருக்கிறார் நான் கவிதையை பற்றி ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அல்லது நான் வந்து எழுதிக்கிட்டே இருக்கிறேன் இந்த கவிதை இருக்கேன் ஏதாவது எழுதிக்கிட்டு இருக்கேன் படிச்சு என்ன எப்போ பார்த்தாலும் கவிதை எழுதிக்கிட்டே இருக்கீங்க எனக்கு ரொம்ப செழிப்பாக இருக்குது போர் அடிக்குது அப்படின்னு சொல்கிறான் நான் இதை ஒரு கவிதையுடைய வாழ்வு அனுபவம் தான் கவிதை அதனால் நான் வந்து ஒரு கவிதைன்னு சொல்கிற அது ஒரு கிராஃப்ட் கிடையாது செயற்கை செய்யப்பட்ட குறை இல்லை இதை நான் எழுதுகிறேன் நான் கவிதை எழுதிக்கிட்டே இருக்கேன் என் மனைவி வந்து ஒரே சளிப்பாக இருக்கிறதுன்னு சொல்கிறான்னு ஒரு ஸ்டான்ஸ் தான் ஃபஸ்ட் ஸ்டான்ஸாக தான் எழுதுனேன் அதற்கு அவன் என்ன சொல்கிறான் அதாவது நான் அவன் என்ன சொல்கிறான் என்ன செய்கிறது சாந்தி சாந்திங்கிறது என்னுடைய துணைவியார் பெயர் என்ன செய்கிறது சாந்தி உலகத்தை காப்பாற்ற வேண்டியது இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறேன் இது ரொம்ப வேடிக்கையான ஃபன் ஃபன்னான் ரொம்ப வேடிக்கையானது அது நமது ரொம்ப நெருக்கமான நண்பர்களோட பேசலாம் மனைவியோட பேசலாம் ரொம்ப ரொம்ப நெருங்கி வாழும்போது பேசக்கூடிய ஒரு வார்த்தை என்ன செய்கிறது உலகத்தை காப்பாற்ற வேண்டியது இருக்குல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன் யாரும் யாரோடும் இதை வந்து மொழியில் வந்து சரச மொழி அப்படிமாங்க சரசங்கிறத வார்த்தை வந்து ஒரு மலினமான வார்த்தையாக பின்னால் ஆயிருக்கு ஆனால் நண்பர்கள் ரொம்ப சகஜமாக போயிற காதல் மொழின்னு வைக்கலாம் காதல் மொழி அன்பு மொழி நீங்கள் நண்பர்களெலாம் கூடி பேசும்பொழுது இப்படி செய்துக்கிட்டோம் இந்த வரியை நான் நான் என்ன எப் உலகத்தை காப்பாற்ற வேண்டியது இருக்குல்லு அவர் சொல்கிறார் உடனே நான் அடுத்த கவிதை வரியாக எழுதுனேன் அந்த கவிதை சொல்லுது அப்படின்னா நான் அவ்வளோ உங்களுக்கு இலக்காரமாகலாம் போயிட்டேன் என்றது கவிதை அப்படின்னு அந்த முடியும் அந்த கவிதை நல்லா கவனிச்சிருக்கான் பையன் ஒரே ஒரு பையன் ரொம்ப நன்றி அதாவது நீங்கள் கவிதை வந்து சாதாரணமானது அல்ல அப்படின்னுங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு அது உலகத்தை காப்பாற்றக்கூடிய ஒன்று தான் அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது ஆனால் அந்த கவிஞர் வந்து இதை வந்து ஒரு வேடிக்கையாக தான் சொல்ல முடியும் அதை வந்து ஒரு அகங்காரத்தோடு சொல்ல முடியாது முடியாது தன்னோட நெருக்கமான ஒரு நண்பர்களிடம் சொல்ல முடியும் பகவத் இருக்கிறார் அவர் மனைவியுடன் சொல்ல முடியும் நீ நம்ம சொல்லுவோம் நீ என்ன பெரிய கலெக்டரா அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய வேலையை செய்யக்கூடியவங்கள நீங்கள் செய்கிற இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டா போதும் வேறு கண்ட வேலையெல்லாம் ஏன் எழுத்து போடுறீங்க அப்படின்னு அவங்க மனைவி சொன்னாருன்னு வச்சுக்கிடுவோம் ஒரு கற்பனையா அவர் என்ன சொல்லுவார் எனக்கு தெரியும் எனக்கு அவர் ரொம்ப நண்பர் தான் அதனால் பேசுகிறேன் அவர் சொல்லுவார் என்ன செய்யறது உலகத்தை காப்பாற்ற வேண்டியது இருக்குல்ல அப்படின்னு சொல்லலாம் இந்த வார்த்தைகளெல்லாம் யார் சொல்ல முடியும் இதெல்லாம் ஒரு கவிதைகள் தான் நீங்கள் முதல்ல வந்து கலாப்பிரியா கூட ஒன்று சொல்ல கலாப்பிரியாவோடைய ஒரு கவிதை வரி ரொம்ப எனக்கு எப்பவும் ஞாபகம் வர்ற ஒரு கவிதை வரி அவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும் ஏன்னா நம்ம பேச போகிறதுக்கும் அதுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது அதாவது பேச முன் குழந்தைக்கு தெய்வம் தெரியும் இந்த வரியை அவர் அந்த வரிக்காகவே அவருக்கு பெரிய இதற்கு பிறகு வரக்கூடிய பல ப விருதுகளும் கொடுக்கலாம் சாகித்ய அகாடமி கொடுக்கலாம் எல்லாமே கொடுக்கலாம் சொல்லுங்கள் இந்த மேடையில் அதாவது குழந்தையாக நீங்கள் பிறக்கிறீங்க அதுக்கப்புறம் பேச தெரிஞ்ச உடனே நீங்கள் வேறு வேறு மாதிரி ஆயிடுறீங்க சராசரி மனிதன் இங்கே எப்பேற்பட்டவனு தெரியும் இந்த உலகம் எப்படிப்பட்டவர் இருக்கும் தெரியும் நம்மளை விட அரசியல்வாதிகளுக்கு நல்லா தெரியும் எவ்வளோ கொடூரமானதுன்னு உங்களுக்கு தெரியாது இப்போ நான் வந்து மாணவர்களை விட கொஞ்சம் முதிர்ந்தவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கீங்க அவங்களுக்காகவும் நான் சொல்கிறேன் எனக்கு என்னுடைய வாசகராக தீவிர வாசகராக இருக்கிற ஒரு நண்பர் காவல்துறை இதில் முக்கியமான ஒருத்தர் அவர் இங்கே இருப்பார்னு நினைக்கிறேன் அவர் சொல்லுவார் உங்களுக்கெல்லாம் தெரியாது சார் உலகம் அவ்வளோ மனிதர்கள் அவ்வளோ கொடூரமாக இருக்காங்க இது எப்படி உருவாயிடுச்சின்னா ஒவ்வொரு தண்ணியும் கேட்டோன்னா யாருக்குமே தெரியாது இது எப்படி உருவாகிடுச்சு யோசிச்சு பாருங்கள் உங்களுக்கு அம்மா அப்பா பிள்ளைகள் குடும்பம்னு ஒன்று இருக்குது அதில் அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கீங்க உயிருக்கு உயிராக இருக்கீங்க சந்தேகமே இல்லை ஒரு நண்பர் வட்டம் இருக்குது அவங்க வந்து அவ்வளவு ஒத்துழைக்கிறாங்க அதில் சந்தேகமே கிடையாது இப்படி இந்த சின்ன சின்ன வட்டங்களாலான முழுக்க உலகம் ஆயிருக்கு அப்போ எவ்வளவு அன்பு செலுத்துன அன்பு நடமாடுகிற ஒரு உலகமாக இருக்கணும் ஆனால் இவ்வளவு கொடூரங்களும் வருது இதை வந்து கவனித்து பார்த்தீங்கன்னா இது ஒத்துழைப்பு அன்பு அல்லங்கிறத நீங்கள் வருவீங்க எனக்கு இப்போது சமீபத்தில் நான் தூத்துக்குடி வந்துட்டு நாகர்கோயிலுக்கு ஓடி அங்கே ஒரு நண்பரை பார்க்கணுமோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் ரொம்ப துடிப்போட மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தேன் அவரை போய் பார்க்கணும் இப்போ அவர் ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு நினச்சிட்டு இருந்தேன் அது என்னுடைய நண்பர் என்னுடைய நான் எழுதுனதெல்லாம் டைப் பண்ணுறதும் என்னை அங்கங்கே கூட்டிகிட்டு போகிறதும் ஆன்லைன் மூலமாகவே எல்லா உதவியும் பண்ணிடுறதும் நான் வந்து அங்கே போய் கிடலான்னு நினைக்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர் எனக்கு அப்படி உயிர் துடித்து போயிட்டுருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா துடிச்சு தன்னோடய குழந்தைக்கு ஆனாமல் அந்த மாதிரி இருக்குங்க போக முடியுமா சார் நீங்கள் உங்களை ஒவ்வொரு இடத்துக்கும் நாங்கள் தூக்கிட்டு தூக்கிட்டு போயிட்டுருக்கோம் நீங்கள் எப்படி அலைய முடியும்னு சொல்லி அதை ஞாபகப்படுத்தினாங்க அப்புறம் நான் யோசித்து பார்த்தேன் அது ஏன் நம்ம இப்படி வருதுன்னா அவரை இழந்தனா நான் வந்து ஏன் எனக்கு இந்த துக்கம் வந்ததுன்னு யோசித்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இருக்கிற துக்கம்தான் நம்ம நம்மளுடைய குழந்தையை இறந்து போயிட்டுனா நம்ம நினைக்கிறோம் அன்புனாலும் இல்லை அது நமக்காகத்தான் அந்த நண்பர் இழந்துட்டேன்னா எனக்கு அவ்வளோ பெரிய நஷ்டம் உண்டாகும் இதுதான் காரணமாக இருந்தது அந்த துக்கத்துக்கு இது ஒவ்வொருத்தரும் யோசித்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துயரங்கள் எல்லாமே சுயநலம் சார்ந்தது நல்லா யோசித்து பார்த்திங்கன்னா தெரியும் அப்படின்னா துக்கம் உண்மையிலே நம்ம வந்து யாரையும் நேசிக்கலையானா நேசிக்கலை அன்புங்கிறதே உலகத்தில் இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்க ஒரு கூட்டு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அதுக்கு பேர் அன்பு கிடையாது கூட்டு வாழ்க்கை அன்பு கிடையாது நான் அடிக்கடி என்னோடய கவிதை எழுதுறேன் கூடி வாழ்வதில் கூடி வாழ் கூ கூ கூட ஊன்னு ரெண்டு சேர்த்து நான் ஒரு புதிய சொல்ல கண்டுபிடிச்சி எழுதியிருப்பேன் கூடி வாழ்வதில் கூடி வாழ்வது தான் நன்மை கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைலாம் பாரதியார் சொல்வார் இல்லையா அதையெல்லாம் சும்மா பகடி பண்ண மாதிரி எனக்கு பகடி பண்ண உரிமை இருக்குது எவ்வளோ பெரிய என்னுடைய தந்தை என்னுடைய நண்பர்கள் எல்லாரையும் நான் பகடி பண்ணேன் ஏன்னா அவங்க இன்னும் அந்த ஒரு கான்டாக்டில் அதை பேசுனாங்க நான் இன்னொரு கான்டாக்டில் இருக்கும்போது அதை பகடி பண்ணி பேசுவேன் கூடி வாழ்வதில்லை கூடி வாழ்வதே நன்மை அந்த அந்த வாழ்க்கை கிடையாது நம்மளுடைய அப்படியானால் நம்முடைய துக்கம் என்பது எதுவாக இருக்க வேண்டும் நீங்கள் நல்லா யோசித்து பார்க்கணும் உண்மையான துக்கம் எதுவாக இருக்கணும் நம்ம எதனால் தப்பித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அது உங்களுக்கு தெரியும் நான் வந்து முன்னால் ஒரு வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன் பக்கத்து வீடு ஒரு எட்டு சின்ன வீடு குடிசை மாதிரி சொல்லக்கூடிய ஓடு வேந்தது தான் ஒரு அடுக்கு வீடு ஒரு கட்டு வீடும் பாங்க இல்லையா அதை மாதிரி ஒரு எழு எட்டு வீடு உண்டு எங்கள் அடுத்த நிலத்தில் எங்களுடைய ஒரே வீடு நான் அச்சகம் அச்சியும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற கொஞ்சம் வசதி மாதிரி அவங்களுக்கு தெரிகிற ஒரு வீடு அந்த எட்டு வீடுகளையும் ரொம்ப ஏழைகள் இருக்காங்க என்னோட இயல்பாவே நான் வந்து அடுத்தவங்களோட ரொம்ப பழக தெரியாதவன் பழக மாட்டேன் பக்கத்து இருந்து எனக்கு எட்டு எட்டு இதுலேயும் அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட மதம் மூலமாகவும் மூணு மூணு மதம் இருக்கும் கிறிஸ்தவர்கள் முஸ்லீம் எல்லாம் ஜாதி மூலமாகவும் பல வேறுபாடுகள் உள்ளவர்கள் அவ்வளோ பேரும் வறுமையில் உள்ளவங்களாம் அவங்கள நான் கவனிச்சிருக்கேன் அவங்களுக்குள்ள எவ்வளவு வேறுபாடு சண்டை ஆனாலும் அவங்க ஒரு இடத்துல பாட வேண்டியிருக்கு நான் என்னுடைய காம்பவுண்டை சுற்றி அது ஒரு நார்ச்சந்தி முக்கு வீடு அதனால் ஒரு எல் ஷேப்பில் ஒரு காம்பவுண்டு ஒரு வெளிப்பாகவும் கிடைக்கும் அதில் வந்து நித்திய கல்யாணி பூக்கள் எல்லாம் போட்டு ரொம்ப அழகாக பண்ணியிருப்பேன் அது பக்கத்து வீட்டில் இருந்து இவன் அவ்வளோ பேரையும் பிடுங்கி நாசம் பண்ணியிருப்பாங்க ரொம்ப பிற்காலத்தில் ஒரு தடவை என்னோடய மகளுக்கு ஒரு ஃபெடக்ஸ்னு ஒரு கம்பெனியில் வேலை கிடச்சி ஒரு கார் வாங்கி வச்சுருவோம் அந்த காரில் ட வாங்கின அன்னைக்கே காரில் டயர்லாம் வச்சு குத்தி குத்தி கிழிச்சிருப்பாங்க நான் நான் வந்து இதுக்கு என்ன நினச்சிருந்தேன்னு தெரியுமா உங்களுக்கு ஏன்னா எனக்கு அப்போவே வயசு முப்பத்தஞ்சிக்கு தாண்டி என்னோடய பொண்ணுக்கு இருபத்தஞ்சி இருபத்தேழு வயசில் வேலை கிடச்சி அவ்வளோ வயசாகிடுச்சி நான் அவங்க வந்து பக்கத்தில் உள்ளவங்க வந்து இவன் நம்மளை மாதிரி இருந்தவன் தானே நம்ம கூட இருக்கிறான் பக்கத்தில் அப் என்பது மூலமாக ஆனால் நான் இயல்பாகவே பேச்சு யார்கிட்டையும் நல்லா பேச மாட்டேன் அதெல்லாம் இவன் என்ன இப்படி இருக்கான் அப்படிங்கிறதுனால வர்ற உறவு படி உறவுனால் உறவு ஒரு அக்கறையில் வர்ற பகை தான் அது நம்மளுடைய பகைமையை ரொம்ப ஆழமாக யோசித்து பார்த்தா உறவு தான் மனித உறவுகள் வந்து நமக்கு இல்லை மனிதர்களோடு நமக்கு வந்து உறவு செய்ய இல்லை அதுக்கான ஏக்கம் அதனாலே தான் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வசதி வந்தோன்னா ஒரு தனி செக்டார் இங்கே த அன்ஹாப்பி பீப்புள்ஸ் ஆர் அரவுண்ட் தேர் அப்படின்ட்டு விலகிக்கிடுவோம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுடைய பொருளாதார வசதி அறிவு நிலை பொருளாதார நிலைக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு அமைப்பு அமைப்பிருப்பீங்க இதை நீங்கள் கவனிச்சிருக்கலாம் ஆனால் உலகத்தின் மேலே உங்களுக்கு மனிதர்களுக்கும் மேலே அக்கறை இருந்தேன்னா உங்களுடைய வசதிகளால் நீங்கள் அமைதியாக இருந்துட முடியாது உங்களுடைய அமைதியின்மை வந்து இலையற்றதாக இருக்கும் உங்களுடைய துக்கமும் தேவையும் ரொம்ப இலையற்றதாக தான் இருக்கும் சுற்றும் அதில் ஒவ்வொரு பெரிய நான் இருக்கிற இடத்துல ஒரு கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் இருக்கிற இடம் ஒரு அப்பார்ட்மெண்ட் முன்னால் வந்து ஒரு கிராமம் ஒரு நகரம் இருக்கிற இடம் ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த விதமான பேச்சும் கிடையாது ஆனால் அவங்க வந்து அவ்வளவு ஒற்றுமையாக இருப்பாங்க ஏன்னா எல்லாரும் ரெண்டு லட்சம் மாதத்தில் வருமானம் வாங்குற ஒரு வசதியான ஒரு வாழ்க்கை நிலையுள்ளவங்க வெவ்வேறு மொழி வெவ்வேறு பாஷை வெவ்வேறு மதம் மதம் உள்ள மனிதர்கள் அவங்கள எல்லாம் ஒரு காம்பவுண்ட் இருக்கும் அதுக்கு அது கேட் உண்டு அதுக்குள்ளே தான் வர முடியும் அதுக்கு வெளியே உள்ளவங்களை பற்றி யோசிச்சிங்கன்னா மட்டும்தான் அல்லது உள்ளே வர்ற ஏழைகளை பற்றி நேசித்தால் மட்டும்தான் நீங்கள் சிந்திக்க முடியும் சரியான மனிதன் சிந்திக்க வேண்டிய நிலையை சிந்திக்க முடியும் அந்த மனி இன்னொரு விஷயம் அந்த மனிதர்கள் அவ்வளவும் ஒற்றுமையோடு வாழ்கிறார்கள் என்றால் பொருளாதார நிலை சமமாக இருக்கும் அது முக்கியமானது அப்புறம் உங்களுடைய ஒரு ஒழுங்கு இருக்குது ஆர்டர் அது சமமாக இருக்குது நான் இதை வந்து மிக முக்கியமான ஒன்றாக பெருநகர் வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது சொல்லுவேன் ஒரு பெருநகர் வந்து ரொம்ப அமைதியுடன் இருக்கிறதுனா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னா அதோட லா அண்ட் ஆர்டர் கவர்மெண்ட் காவல்துறை கவர்மெண்ட் அது அல்ல சரி அப்போது இவ்வளவு துயரம் இப்போ பயங்கரங்கள் மனித உறவு உள்ள பயங்கரங்கள் இதெல்லாம் பற்றி நம்ம யோசித்தோம் இல்லையா அது அது எப்போ அது இல்லாமல் இருக்கான்னு கேட்டால் அது எப்போவாது வரும் வரும் என்றால் அது எதிலிருந்து வருகிறதுங்கிறத நீ கவனிக்கணும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அந்த பல மதங்கள் இருக்குது பல ஜாதிகள் பல மதங்கள் பல இனம் உள்ள ஒரு நாடு அவங்களுடைய பெரிய பெரிய தளங்கள் எல்லாம் இருக்குது கோயில் தளம் மதம் இது சம்மந்தப்பட்ட தளங்கள்லாம் இருக்குது அது நான் சொல்லவே வேண்டியதில்லை அது அந்த நான் இந்த அனுபவத்தை கவிதை எழுதும்போதும் அந்த வார்த்தையை சொல்லவே இல்லை ஆனால் கூட்டத்தில் உங்களுக்கு சொன்னால் தான் புரியுங்கிறதுக்காக சொல்கிறேன் அது அந்த மதத்தில் இருந்து தான் வரும் சரி இந்த ஒழுங்கு எங்கேருந்து வருதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா லா அண்ட் ஆர்டரில் இருக்கும் ஒழுங்கு ஒரு நம்மளுடைய ஒரு ஒழுங்குமுறை வாரியர் இந்த ஒழுங்கற்ற அப்போ ஒழுங்கின்மை மூலமாக தான் இவ்வளவு யுத்தமும் கலவரங்களும் அநீதியும் எல்லாவதும் நடக்குது அப்படின்னு சொல்கிறோம் அது சரி இது வந்து யாரை பார்த்தாலும் நாங்கள்லாம் அப்படி இல்லை நாங்களாம் எங்கள் மனசுலலாம் அப்படி இல்லைமாங்க ஒவ்வொருத்தர் மனசுலேயும் மனம் வந்து சிதையுண்டு கிடக்கும் ஒவ்வொரு ம மனுஷனும் முழுமையான மனுஷனாக இல்லை இண்டிவிஜுவலாக இருக்கா ஆனால் இன்டிவிஜுவல்ங்கிறதுக்கு உண்மையான அர்த்தம் ஆங்கிலத்தில் அதோடய ரூட் வேட உள்ளதுன்னா பிரிவில்லாதவன் இன்டிவிசிபிள்னு அர்த்தம் அதுக்கு உண்மையில் அந்த வார்த்தையோட பொருள் தெரிஞ்சால் கூட பிரிவற்ற நான் ஒரு முழுமையான தான் அர்த்தம் வந்திருக்கணும் ஆனால் ஒவ்வொருத்தரும் தனித்தனி மனித பிளவுண்ட மனிதர்களாக இருக்கிறோம் தான் வந்தது இந்த பிளவு இந்த பிளவு பற்றியும் நான் நிறையா நினச்சிருக்கேன் உதாரணமாக நாங்கள் ஊருக்கு வர வந்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு ஃபோன் வந்தது சார் ஜெயமோகன் உங்கள் நண்பர் ஜெயமோகன் வந்து ஒரு இன்றைக்கி இன்றைக்கி பார்த்தேன் அவரோட தளத்தில் ஒரு பேச்சு போட்டிருந்தார் அதில் மதம் இதை பற்றி எதிர்க்கிறவங்கள கடுமையாக ஏசுகிறார் மூடன் அப்படிங்கிறாரு அப்படின்னு என்கிட்ட ரொம்ப குறைபட்டு என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிருந்தான் அவர் மதங்கிறத மதத்தை காரணமாக வைத்து எதிர்க்கிறார்கள் அவங்க வந்து அதிகாரத்தின் பாற்பட்டவர்கள் அவங்க தான் எதிர்க்கிறாங்க உண்மையிலே மதம் இல்லாமல் இருக்க முடியாது மதம் மனிதனுக்கு வேண்டும் அதோட பிரிவுகள் ஜாதி பிரிவுகள் எல்லாமே வேண்டும் சொல்லிடுறாரு அப்படின்னு சொல்கிறார் அவர் மூடன்னு சொல்கிறார் நீங்கள் அவர் கோபத்தில் சொல்கிறாரு நீங்கள் அதை பொருட்படுத்த வேண்டாம் ஆனால் அவர் மூடன்னு சொன்னால் நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க இவ்வளவு காயம்படுறீங்க நீங்கள் காயம்படுறீங்கன்னா அது தானே அர்த்தம் ஏன்னா நான் என்றாலே வன்முறை நான் என்பது எவ்வளவு பெரிய வன்முறை நீங்கள் நான்கிறதுல நீங்கள் வந்து அது கடந்து இருந்தால் ஒன்று தெரிந்து கொள்ள முடியும் நான் சொல்கிறது அதுதான் சரி ஆ நேராக இப்போது என்னோட இந்த உரை ரொம்ப நீண்டுக்கிட்டே போகிறது ஏன்னா நம்ம நான் வந்து உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு சாவியை தவற விட்டுட்டு போகிறீங்க அது நான் எடுத்துக் கொடுக்குற மாதிரியோ அல்லது நான் ஒரு புதையில் கண்டுபிடிச்சிருக்கேன் அது உங்கள்கிட்ட ஒப்படைக்கணுங்கிற சாகுந்தர்வாயில் சொல்கிற மாதிரியான விஷயங்கள் இது நம்ம எப்போவாது நான் வந்து என்னோடய கவிதைகளாக எழுதுகிறேன் பொய்ட் டாட் காம் பொயட் தேவதேவன் டாட் காம்னு ஒன்று இருக்குது அதில் நீங்கள் என்னோடய கவிதைகளை பார்த்துக்கலாம் வேறு சந்தர்ப்பம் கிடைக்கா நம்ம இதை பார்க்கலாம் அப்புறம் கவிதையின் மதம்னு ஒரு புக்கு நான் எழுதியிருந்தேன் ரிலீஜியன் ஆஃப் பொயிட்ரி அந்த புத்தகம் வந்து இங்கே இப்போ ஒரு பத்து பதினாலு புக்கு தான் இருக்குது யாராவது ரொம்ப தேவையனா வந்து வாங்கிக்கலாம் நீங்கள் அது வாங்கிக்கலாம் தேவையானவங்க வாங்கிக்கலாம் அதுக்கப்புறம் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் நான் சொல்கிற மாதிரியான சரியான முடிவாக அதை நான் சொல்லிடுறேன் முடிவாக சார் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு மனிதனை கற்பனை பண்ணிங்கன்னால் நான் ஒரு கற்பனையாக சொல்கிறேன் அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் நான் கற்பனையாக நான் ஒரு மனுஷங்கள்லாம் சரியாயிட்டோம் நமக்கு விவரம் தெரிஞ்சிடுச்சுன்னா அது எப்படி இருக்குங்கிறதுக்கு அந்த ஒரு இது இந்த கவிதையை வாசிச்சுட்டு இதோட உரையை முடித்துக்கொள்வோம் அந்த நகரில் எவரும் அறியா அறிய முடியாதபடிக்கு மர்மமான ஒரு தீவிரவாத குழுமம் தோன்றி அலைந்து கொண்டிருந்தது எந்த ஒரு திட்டமும் சிந்தனையும் இல்லாமல் தீவிரவாத குழுமம்னு சொல்லியிருக்கேன் ஆனால் எந்த ஒரு திட்டமும் இல்லை சிந்தனையும் இல்லை மாறா வித்தின் ப்ராக்கெட்டில் போட்டிருக்கேன் மாறாத இந்த உலகை மாற்றிவிடத்தான் அது ஒரு அண்டர் படிக்கவும் எந்த ஒரு மனிதர்களும் தாங்கள் அப்படி ஒரு குழுமத்தில் உறுப்பினர்களாக இருக்கிறோம் என்பதையே உணராதபடி அந்த குழுமம் பெருகிக்கொண்டே இருக்கிறது அப்படி அந்த மனிதர்களுக்கே தெரியல அது பெருகிக்கிட்டே இருக்கு மெது விஷத்தாலும் தீண்ட முடியா தீண்டப்பட்டிராத மெது விஷத்தாலும்னா ஒவ்வொரு மனிதர்கள்ட்டையும் வெளியேயும் ஒவ்வொரு மனிதயும் தன்னை அறியாமலே ஒரு மெது விஷம் இருக்கிறதா நான் நிறைய போய்ட்டில் எழுதியிருக்கேன் அது அவங்களே அறியாமல் இருக்கு அவங்களையும் கொல்லும் மற்றவங்களையும் கொல்லும் மெது ஆனால் இங்கே வந்து மெது விஷத்தாலும் தீண்டப்பட்டிராத அந்த மனிதர்கள் எல்லோரும் கூடி எந்த இடத்திற்கும் சென்று சேராத ஒரு தானியங்கம் சாலையையும் தானாகவே அந்த ரோடு சா தானாகவே போயிட்டுருக்கிற ஒரு சாலையை அமைத்திருக்கிறார்கள் தன்னாலே சரியாயி போயிட்டே இருப்போம் நம்ம நம்மளாம் நினச்சி போக வேண்டியதில்லை தானியங்கும் சாலையையும் எவர் கண்களுக்கும் புலப்படாத ஒரு பூந்தோட்டத்தையும் ஒரு பூந்தோட்டம் இருக்குது நீங்கள் நம்ம கலைஞர் இவங்கெல்லாம் சொல்லுவாங்க ஒரு அமைதி பூங்காவாக மாற்றுவோம் அடிக்கடி அதெல்லாம் ஒரு கவித்துவமான ஒரு பேஷனில் இருந்து வர்ற வாரியால் நம்ம ஸ்டாலின் பேசும்போது அதை அடிக்கடி சொல்வார் அது வேற ஒன்றும் இல்லாது கவித்துவமாக நம்ம ஒரு பொண்ணு உலகை கனவு காண்றோம் அதுதான் இங்கே வந்து எவர் கண்களுக்கும் புலப்படாத ஒரு பூந்தோட்டத்தையும் எந்த ஒரு மனிதனையும் காயப்படுத்தி விடாத கவிதை எனும் மொழியையும் ஒலியையும் படைத்து கொண்டிருக்கிறார்கள் இது கற்பனையான ஒரு நகரம் இதை பற்றிய ஒரு கற்பனையான கவிதை இது நான் இதை சொல்லி நன்றி இதை சொல்லி முடித்துக்கொள்கிறேன் நன்றி